வரேன்னா எங்கனாலையும் முடியும், நாங்களும் படிப்போம், நாங்களும் ஜெயிப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Photographer இந்த Gypsy மக்கள்லேயே, இந்த வாகிரியார் மக்கள்லேயே நான் தான் ஃபஸ்ட்டுன்னு. அந்த பழைய வேலை தான் செய்யணும்னா யாருக்குமே அங்கீகாரம் கிடையாது. இப்போ நான் போனேன்னா எனக்கு அங்கீகாரம் இருக்குதுன்னா என் கையில் கேமரா இருக்குது, என் மேலே மரியாதை இருக்குது. ஓகே, இந்த பையன் கையில் இத்தனை லட்ச ரூபா கேமரா இருக்குது அப்படி என்னை மதிக்கிறாங்க. இப்போ அதுவே நான் துப்பாக்கியோட போய் நின்னேன், அந்த அந்த பழைய ட்ரெஸ் கோடோட போய் நின்னேன்னா என்னை மதிப்பாங்க.
Hi to all, Yogam Trends Sandhya. நம்ம வந்து நமக்காக மட்டும்தான் ஓடுறோம். பட் ஆனால் இங்கே ஒரு அண்ணா இவங்களோட ஒட்டுமொத்த சமூகத்துக்காக சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி தான் யாரு, தன்னோட பேக்ரவுண்டு, தன்னோட சமூகம் யாருங்கிறத காட்டுறதுக்காகவே இன்னமும் ஓடிட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட அண்ணாவை பற்றி கேள்விப்பட்ட உடனே அவங்க கிட்ட போய் பேசாமல் இருந்தால் தப்பு இல்லையா? ஸோ அதனால அண்ணாட்டே போய் பேசலாம் வாங்க. உங்க பேரு?
என் பேர் தேவலா சார்.
அண்ணா, இப்போ Gypsy இனம்னா என்னங்கண்ணா, அதை பற்றி மீனிங் கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆக்சுவலி ஜிப்சின்னா என்னன்னா நாடோடி மக்கள்கள். இந்த ஆறு மாதத்துக்கு ஒரு நா ஒரு ஒரு ஊருக்கு போவாங்க. இந்த மலை மலை சார்ந்த இடத்துல போய் தங்குவாங்க. இப்படி தான் வேட்டையாடுவாங்க, இந்த இந்த மாதிரி தான் விலங்குகளை வேட்டையாடுவாங்க அப்படின்னு நரிக்குறவர்கள் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் பட் அப்போது அந்த எங்களுக்கு படிப்பு அறிவு கிடையாது, இப்படின்னு ஒரு பேர் சூட்டினதுனால எங்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கிடையாது. ஆனால் எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிற பாஷை ஒரு பாஷை இருக்குது, அது எழுத்து வடிவம் கிடையாது, மொழி மொழி தான். ஏ வாங்க போங்க அப்படின்னு எங்கள் பாஷைக்குள்ளேயே பேசிக்குவோம். ஆனால் எங்களுக்குள்ளேயே அந்த நரிக்குறவர்களுடைய பேர் வந்து எங்களை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா வாகிரியார். வாகிரியார்னா அதில் ஹிந்தியில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா வாகுனா சிங்கம், வாக் ரியார். அப்போ ரியார்னா அவர்கள், அவங்க சிங்கப்படை, போர் படையில் இவங்க சிங்கமாக டக்குன்னு க வேட்டைக்கு வந்து அடிப்பாங்க. ஒரு ராஜாவுக்கு நாங்கள் கீழே வேலை செஞ்சோம், இந்த துப்பாக்கி வேலை செய்கிறது, கத்தி வேலை செய்கிறது, இந்த மாதிரி நாங்களே கருவிகளை உருவாக்கி நாங்கள் வேட்டைக்கு நிற்போம். எங்கள் பேர் வாகிரியார். வாகுனா அந்த சிங்கம்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், வாகுனா சிங்கம். இவங்க வந்து சிங்கப்படை, இவங்க சிங்கம் மாதிரி வேலை செய்வாங்க அப்படின்னு வச்சது தான் பேர். அப்போது எங்களுக்கு இப்போ நாங்கள் படித்ததுனால இதெல்லாம் எங்களுக்கு விரிவாக படிக்க தோணுது. இப்போ வர ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், நிறைய பசங்க படிக்க ஆரம்பிச்சிட்டோம். டாக்டர் படிக்கிறாங்க, அது விட்டால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நர்சரிங் நிறைய பேர் படிக்கிறாங்க.
ஆக்சுவலி இப்போ படிச்சு முடிச்சிட்டோம்னாவே ஒரு கம்பெனி ஒர்க் போவோம், அது மாச சம்பளம் என்னதான் இருந்தாலும் நம்ம ஒர்க் பண்றதுக்கு காசு. அந்த மாதிரி போகாம உங்களோட ஃபீல்டே photography.
ம்
So full and full customer approach பண்ணும். நம்ம பேசுறதுலேயே அவங்க நம்மளை எப்பயுமே ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம பேசணும்னா நம்மளை ஈஸியாக எடை போட்டுருவாங்க.
ம்
அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த இந்த ஃபீல்டை நீங்க சூஸ் பண்ணீங்க?
சில பேரெல்லாம் ஜெயிச்சுட்டு வராங்கல்ல, இவங்க நாள் இவங்கனாலேயும் முடியும் போது நம்ம நம்மனாலேயும் கொஞ்சம் ஐடியா இருக்குது, ஏன் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு இங்கே தெரிஞ்ச லோக்கல் அண்ணாங்கிட்ட சொல்லி நான் ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷம் என்னை லைட் பாயாக வேலை செய்ய விட்டாங்க. இந்த பேக்கை தூக்குறது, டீ வாங்கிட்டு வர்றது, கேமரா துடைக்கிறது, இந்த மாதிரி லைட் பாயாக என்னை வச்சுக்கிட்டாங்க. போக போக வந்து சில வெட்டிங்கில் கேமராமேன் பத்தாத குறையில வெளியே ரிசப்ஷனில் வந்து நிற்க சொல்லுவாங்க, இதான் ரெக்கார்டிங், இதான் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணுறது அப்படிங்க பேசிக்காக சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆர்வத்தில் ஓனர் இல்லாத டயத்தில் சட்டரை சாத்தி அந்த ரூமில் தனியாக யாரும் இருக்க மாட்டாங்க அந்த ஸ்டுடியோக்குள்ளே. நான் உட்காந்து எல்லா செட்டிங்கும் பார்த்து இது எப்படி எடுக்கிறது, என்ன செட்டிங்கில் வச்சுருக்காங்க, இந்த இந்த இடத்துக்கு இவ்வளோ எவ்வளோ வைக்கலாம், பாயிண்ட் வைக்கலாம் அப்படின்னு நானே ஸ்டுடியோ உட்காந்து தனித்தனியாக அவங்களுக்கு தெரியாமல் கற்றுக்கிட்டு இவ்வளோ தூரம் நான் வந்து எந்த கேமராவும் எனக்கு கொடுத்தா ஷார்ட் ஃபிலிம் பண்ணணுமா, ஷார்ட் ஃபிலிமுக்கு ரெடியாக நிற்பேன். ஃபோட்டோகிராஃபி பண்ணணுமா, ஃபோட்டோகிராஃபி பண்ணிடுவேன். இப்போ நீங்கள் எடிட் பண்ணணும், லைவாகவே எடிட் பண்ணணும்னா நான் எடிட் பண்ணுறதுக்கு நான் ரெடி. நம்மக்கிட்ட எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இப்போ வாங்கிட்டோம். ஏன்னா முன்னாடி கஷ்டப்பட்டது எல்லாமே ஒரு ஒரு பத்து வருஷமாக என்னை வந்து ஒதுக்குன மக்கள் எல்லாம் இருக்காங்க. இவனை வளரக்கூடாது, பொய்யான கேஸை கொடுத்து இப்போ முடிக்கலான்னு பார்த்தாங்க. அதை மீறியும் நான் வந்து கடந்து வந்தேன். என் ஏஜில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்கள், அண்ணா நீ உன்னால் முடியும், டேய் உன்னால் முடியும்டா, நீ பண்ணுறா அப்படின்னு என் ஃப்ரெண்டு சர்க்கிளில் எனக்கு ஊக்குவித்து கொடுத்ததுனால தான் இவ்வளோ தூரம் நான் வந்தேன்.
நான் இப்போ நீங்க வந்து படிக்கிறப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்க ஏரியால நீங்க தான் ஓரளவுக்கு படிச்சு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றீங்க.
ம் ம் ம்
அப்போ உங்க உங்களுக்கு அடுத்த தலைமுறை இப்ப வருது இல்ல, அந்த பசங்களாம் உங்ககிட்ட வந்து கேக்குறாங்களா, நான் எப்படி என்னென்ன பண்ணணும்?
ஆமாம் ஆமாம், நான் நிறைய போஸ்ட்லாம் இன்ஸ்டாவில் போடுவேன். அவனுங்கெல்லாம் பார்ப்பாங்க, எப்படி நான் இவ்வளோ தூரம் இங்கே போய் எடுக்கிறீங்க, பண்ணுறீங்க, பிடிக்கிறீங்க, என்னையும் கூட்டு போங்க அப்படிம்பா. டேய் நீ படிக்கிற வயசு, படிப்பில் மட்டும் நோக்கவே. நம்மளை படிப்பு இல்லாதனால தான் ஒரு ஒரு கூட்டமே நம்மளை வந்து ஒதுக்கிட்டாங்க. அதனால கொஞ்சம் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஒரு டென்த்து வரைக்கும் படிங்க, அதுக்கு மேலே பாலிடெக்னிக் பண்ணுங்க. ஒரு கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சால் ஒரு சாஃப்ட்வேர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு நூறு இரநூறுவா சம்பாதிக்கலாம். அப்படி இல்லையா ஒரு மெக்கானிக் பற்றி படி, ஒரு செட்டு போட்டு ஒரு டூ வீலர் சர்வீஸ் பண்ணாலும் அதுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா இருக்குது.
ஆஹ் இப்ப எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடலா உங்க ஏரியா பக்கம் நீங்க தான் இருப்பீங்க.
ஓகே,
அப்படி இருக்கிறப்ப அது சாதிய சாதிச்சாச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கா, இது இல்லாம இன்னொன்னுன்னு?
ஆமாம் இருக்குது. நான் பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. இப்போ தான் இந்த வீடியோவே நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து
எப்படிங்கண்ணா இப்ப சாதிக்கலைன்னு எப்படின்னா சொல்லலாம்? ஏன்னா நம்ம ஒரு படிக்கணுங்கிறதே பெரிய விஷயம்.
ஓகே
அதை படிச்சுட்டு உங்களுக்குன்னு ஒரு ஃபீல்டு வச்சு அதுக்குன்னு நீங்க நல்லாவே பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு நாலு பேர்னா உங்ககிட்ட வந்து கேட்குற அளவுக்கு உங்க சைடு எல்லாமே பண்ணிட்டீங்க.
ம் ஆ
அப்படி இருக்கப்ப ஏன் இன்னும் சாதிக்கலைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சில இடத்துல இன்னும் பார்க்குறவங்க இருக்காங்க, இந்த பையனா இவன் பண்ணுவானா, இவனுக்கு வேலை தெரியுமான்னு தெரியாது, குறிப்பிட்ட இந்த இடத்துல இவனை விடணுமா. இப்போ தான் நான் என்னுடைய பசங்களை தான் சொல்கிறேன், ஒரு டென்த்து வரைக்கும் படித்து ஒரு பாலிடெக்னிக்கோ ஏதோ சம்திங் படிங்க, அதுக்கு மேலே தான் உங்களுக்கு அந்த அறிவுவே வரும். ஓகே நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோம், இதுக்கு மேலே நம்ம வளர்ந்து இந்தந்த வேலையை செஞ்சோன்னா நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஸோ நம்ம அண்ணன் முன்னாடி ஒரு அண்ணன் பண்ணார், இப்போது கஷ்டப்பட்டு வந்த ஃபோட்டோகிராஃபியில் வளர்ந்துட்டேன், நாலு பேர்த்துக்கு தெரியும் தேவலா சார்னா யார், ஃபோட்டோகிராஃபர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு. தமிழ்நாடுக்கே ஒரு ஒரு நூறு பேருக்காச்சும் தெரியும். ஒரு நூறு வீட்டுக்காச்சும் நான் ஒரு பதினஞ்சு வருஷம் ஃபீல்டில் இருக்கேன், நான் ஒரு நூறு வீட்டில் நான் யாருன்னு தெரியும். இந்த ஏரியா பையன் இங்கிறது வந்து வளர்ந்துட்டு வந்துட்டான் அப்படின்னு இருக்குது. நான் சேனலுக்கு மூவிக்கு தான் போகணும்னு பிளான். சில சேனலுக்கெல்லாம் நான் வாய்ப்பு கேட்டேன்.
ஸோ சொல்கிறேன் தம்பி, அப்படியா உங்களுக்கு வாய்ப்பு தரேன், இந்த ஏரியாவிலேருந்து வந்தீங்களா, ஓகே நான் தரேன்னு சொல்லிட்டு அடுத்த ஃபோனே அடித்தாலும் கட் பண்ணி விட்றது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சேனல் நான் ட்ரை பண்ணேன், வாய்ப்பு கிடைக்கல. ஓகே.
சரிங்கண்ணா, இப்ப வந்து என்ன சொல்றது, திருடன் கொலகாரன் கொள்ளக்காரனை கூட கௌரவமா பாக்குறாங்க. இது வரைக்கும் உழைச்சி சம்பாதிக்கிறீங்க, ஒரு சேர்த்தி வைக்கணுங்கிற மைண்ட் செட் கூட இல்ல.
ம் ம்
ஏன்னா நம்ம சம்பாதிச்சோம்னா நம்ம சாப்பிட்டதுக்கு இருந்தா போதும்.
ம்
அப்படி இருக்கிற ஒரு மக்களை ஏன் எல்லாரும் ஏளனமா பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
படிப்பு இல்லை, நான் இல்லை, அந்த பழைய வேலை தான் செய்யணும்னா யாருக்குமே அங்கீகாரம் கிடையாது. இப்போ நான் போனேன்னா எனக்கு அங்கீகாரம் இருக்குதுன்னா என் கையில் கேமரா இருக்குது, என் மேலே மரியாதை இருக்குது. ஓகே, இந்த பையன் கையில் இத்தனை லட்ச ரூபா கேமரா இருக்குது அப்படி என்னை மதிக்கிறாங்க. இப்போ அதுவே நான் துப்பாக்கியோடு போய் நின்னேன், அந்த அந்த பழைய ட்ரெஸ் கோடோட போய் நின்னேன்னா என்னை மதிப்பாங்களா? வெயிட் பண்ணுங்க, கடைசியாக சாப்பாடு தரேன்னு ஏதாவது ஒரு பொட்டலத்தில் தான் சாப்பாடு எடுத்து கொடுப்பாங்க. இப்போலாம் கிடையாது, ராஜ மரியாதையாக நான் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு எங்களை வேலை செய்யுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் சில பேருக்கு நான் யாருன்னு தெரியாது. பட் இந்த வீடியோவில் நான் யாருன்னு கன்ஃபார்மாக பரவலாம்.
அண்ணா இப்ப நீங்க யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருந்து விலகி இருக்காங்களா?
அப்படி ஆஹா ஏன்டா வழங்கினதே கிடையாது, இன்னும் டீப்பாக பழகிருக்காங்க.
இல்ல.
என்னுடைய ஃபோட்டோகிராஃபி சர்க்கிளில் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க என் ஏஜில் என்னை என்னை பற்றி யாருன்னு தெரிஞ்சு என் வீட்டுக்கு வந்து வந்து சாப்பிட்ருக்காங்க. என்
அப்போ இப்போத்த மெச்சூரிட்டி பசங்க கரெக்டா தான் இருக்காங்க.
கரெக்டாக இருக்காங்க. எங்களுடைய சமூகத்தை பற்றி நாங்கள் படித்து இவங்களை பற்றி நாங்கள் சொல்கிறதுனாலும் சில பேர் எங்களை ஏற்றுக்க மாட்டிக்கிறாங்க. ஓகே இவங்க இப்படி தான் அப்படின்னு ஒரு ஒரு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கனாலையும் முடியும், நாங்களும் படிப்போம், நாங்களும் ஜெயிப்போம். வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி என்ன பண்ணுமோ என்னாலையும் ஜெயிக்க முடியும். ஸோ என் மக்களாலையும் ஜெயிக்க முடியும். அதனால் எங்களை ஒரு எடை போடாதீங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டிலையும் சுற்றி பார்த்துட்டேன், இந்தியாவிலையும் பார்த்துருக்கேன். தெரியல, ஒரு கெஸ்ஸிங் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Photographer இந்த Gypsy மக்கள்லேயே, இந்த வாகிரியர் மக்கள்லேயே நான் தான் ஃபஸ்ட்டுன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் இருக்குது. நானும் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன். சில பேர் படிக்கிறாங்க, எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஃபோட்டோகிராஃபி சம்மந்தப்பட்டது, இந்த மீடியா சம்மந்தப்பட்டது நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு இருக்கேன். தெரியல, கெஸ்ஸிங்கில் எங்கள் மக்கள்கள் வேறு வேறு வேலையில் இருக்கலாம், பட் தெரியல. இது ஃபஸ்ட்டு வீடியோனால எனக்கு பெருமையாக இருக்குது, என் மக்களுக்கு பெருமையாக இருக்குது. எங்கள் வாழ்க்கை இன்னும் நகர்ந்து போகும், நாங்கள் ஜெயிப்போம். ஆர்வமாக இருக்கிறேன். எங்கள் மக்களுங்க ஜெயிச்சு வர்றது நான் சந்தோஷமாக எதிர்பார்த்துக்கிட்டேன். இந்த இன்டர்வியூ எடுத்தது ரொம்ப நன்றி. சகோதரி சந்தியா வந்து நல்லா கேள்வி கேட்டாங்க. இந்த யோகம் சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஸோ கேமராமேன் பிரதருக்கு ரொம்ப நன்றி. Okay, thank you.
Thanks.